இன்னும் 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 ஒரு சில துளிகளில் மேடைக்கு துணை பொதுச் செயலாளர் வந்து விடுவார். தயவு செய்து நீங்கள் அமைதியாக இருந்து கூட்டத்தை நடத்துவதற்காக ஒத்துழைப்பு தரப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதெல்லாம் அமைதியாக இருக்கப்பட வேண்டும். தயவு செய்து. ஏன் இதெல்லாம் இவ்வளவு நேரம் பேசுகின்ற காரணங்கள், எல்லா கூட்டங்களையும் நான் ஒரு அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் பேசுறது பழக்கம். துணை பொதுச் செயலாளர் வந்து விட்டார். ஆங்காக இருக்கின்றவர்கள் என்ன கேட்டவங்க வாப்பா, ஆங்காக இருக்கின்றவர்கள் மேடைக்கு முன்புறமாக வர வேண்டும் என்று நகர கழகத்தின் சார்பாக, மாவட்ட கழகத்தின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அடுத்தபடியாக திரு காத்தார் உரை.
சைடு சைடு கேப் பண்ணுப்பா. கருத்து நவுத்து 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 நில்லுப்பா, நவுத்து
வழி விடுப்பா, வழி விடுப்பா, ஏய் வழி விடியா,
நில்லுப்பா, அப்படியே நில்லு. வரும்போது சால்ல போடுறது வழி பண்ணி அப்படியே நின்று நின்று வழி வழி பண்ண
வழி விடுப்பா, வழி விடுப்பா.
அப்படியே இங்க வரும்போது சால்ல கொடுக்குறதுன்னா கொடுங்க, நில்லுங்க. கேப் பண்ணுப்பா, கேப் பண்ணுப்பா, கேப் பண்ணுப்பா.
வழி விடுப்பா, வழி விடு, வழி விடுப்பா, வழி விட்டு.
உள்ள போய் தலைவரே, நீ உள்ள போன பாத்துக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம்
நீ அப்படியே அப்படியே நிறுத்தியா?
வழி விடுப்பா.
விக்கி
எடுக்கிறேன் எங்களெல்லாம்.
அண்ணன் துணை பொதுச் செயலாளர், அண்ணன் துணை பொதுச் செயலாளர்.
பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர், ஆறு கோடி தமிழ் மக்களுடைய நலனில் முழுமையாக அக்கறை கொண்ட ஒரு தன்னிகரற்ற தலைவர், போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க விடியா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை எங்கும் மதுவும் கள்ள மதுவும் போதைப் பொருளும் பிரித்தாடுவதை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்ட மகளிருடைய செயலாளர் அன்புக்குரிய சகோதரி திருமதி கல்பனா அவர்களே, எனக்கு முன்னால் வரவேற்பை நிகழ்த்திவிட்டு அமர்ந்திருக்கின்ற மாவட்ட மாணவர்களுடைய செயலாளர் அன்புக்குரிய தம்பி வெற்றி செல்வன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலையேற்றிருக்கின்ற ஊத்தங்கரை சட்டப்பேரவை உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய இணைச் செயலாளர் அன்புக்குரிய சகோதரி மனோரஞ்சிதம் நாகராஜன் அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் அன்பு சகோதரி கலைச்செல்வி ராமன் அவர்களே, ஒன்றிய குழு தலைவர் அன்பு சகோதரி அம்சா ராஜேந்திர ராஜன் அவர்களே, ஒன்றிய குழு தலைவர் அன்புக்குரிய சகோதரி சக்தி சசி வெங்கடசாமி அவர்களே, ஒன்றிய குழு தலைவர் அன்பிற்குரிய தம்பி ரவி அவர்களே, பர்கூர் ஒன்றிய குழு தலைவர் அன்புக்குரிய சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களே, பாசறை மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் முரளி பிரசாத் அவர்களே, மாணவர்களை மாவட்ட செயலாளர் மோகன் அவர்களே, மற்றும் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மகளிர் அணி மாணவருடைய மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகளே, எனக்கு முன்னால் சுருக்கமாக அதே நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கருப்பொருளை எடுத்துச் சொல்லிவிட்டு அமர்ந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கின்ற கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் அசோக்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மேற்கு மாவட்டத்திலிருந்து சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கழக நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் மக்களை அழைத்து வந்திருக்கின்ற அன்புக்குரிய முன்னாள் அமைச்சர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் இறுதியாக நன்றியுரையாற்றிருக்கின்ற மேற்கு மாவட்டத்தினுடைய இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசனுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் ராம் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய அரசியல் முன்னோடி போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் டாக்டர் சமரசம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்புக்குரிய தம்பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்புக்குரிய தம்பி ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் அன்புக்குரிய தம்பி பெருமாள் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பங்கு பெற்றிருக்கின்ற கழகத்துடைய பல்வேறு பொறுப்புகளை சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற பொறுப்பாளர் பெருமக்களே, மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டம் முழுவதும் கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய பல்வேறு நிலைகளில் பொறுப்பேற்று கழகத்தை சீரோடும் சிறப்போடும் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற பொறுப்பாளர் பெருமக்களே, அன்பிற்குரிய தாய்மார்களே, இளைஞர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கத்தை சொல்லி, இப்பொழுது ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற விடியா திராவிட முன்னேற்ற கழக அரசு, இன்று முதலமைச்சர் எந்த மேடையில் ஏறினாலும் தற்பெருமையாக பேசிக் கொள்கிறார். பொதுவாக எந்த கட்சி தலைவரும் எழுந்து பேசுகின்ற பொழுது தன்னிலை விளக்கம் கொடுக்க மாட்டார்கள். ஆட்சியுடைய செயல்பாடுகளையும் மக்களுக்கு செய்கின்ற தொண்டுகளையும் தான் சொல்வார்கள். ஆனால் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பாட்டனார் பெயரை சொல்லி, தன் தந்தையின் பெயரை சொல்லி, தன் பெயரை சொல்லி, அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான், இது பதவி பிரமாணம் எடுத்துக் கொள்ளும் போதுதான் இதை சொல்ல வேண்டும். ஆனால் ஒவ்வொரு மேடையிலும் ஆணவத்தோடு சொல்லிக் கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் ஆட்சியில் மாணவர்கள், இளைஞர்கள் மிகவும் போதைக்கு அடிமாகி இந்த மாநிலம் வருங்காலத்தில் இந்த நாட்டை ஆளக்கூடிய இளைஞர்கள் கையில் போதைப் பொருளை கொடுக்கக்கூடிய ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. எனவேதான் கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இதை கண்டிக்கின்ற விதமாக தமிழகம் முழுவதும் உள்ள ஆங்காங்கே மாவட்ட வாரியாக மகளிர் அணி சார்பாகவும் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வதெல்லாம், எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நான்காண்டு காலம் ஆட்சியில் இருந்தார்கள். இந்த நான்காண்டு காலம் ஆட்சியில் இந்த போதைப் பொருள் என்ன என்பதே தெரியாமல் இருந்தது. மாணவர்கள் ஒழுங்காக பள்ளிக்கு வந்து கொண்டிருந்தார்கள். கல்லூரிக்கு செல்கின்ற மாணவர்கள் ஒழுங்காக கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தார்கள். வேலை இல்லாத வேலை இல்லாத இளைஞர்கள் கூட வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பின்பு தெருவெங்கும் எங்கு பள்ளி இருக்கிறதோ, எங்கு கல்லூரி இருக்கிறதோ, எங்கு இளைஞர்கள் கூடுகிறார்களோ அங்கே பொட்டிக்கடை என்று கேட்பேன் என்று சொன்னால், சைகை அந்த நயன பாசையில் சொல்வோம் என்று சொன்னால் உடனடியாக அந்த கடையிலே கஞ்சா பொட்டலம் வருகிறது. அந்த அளவிற்கு மலிவான ஒரு சூழ்நிலையை இன்று இந்த தமிழகத்தில் ஆட்சியாளர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள்.
மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இளைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், எதிர்காலம் பாதி அந்த அவருடைய வாழ்க்கை எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது. அதுதான் என்னுடைய பொதுச் செயலாளர் நேற்று கூட அறிக்கை கொடுத்த பொழுது, நான் கடைசி வரை ஒரு சொட்டு போதைப் பொருள் இருக்கின்ற வரையில் போராடி தமிழகத்தில் போதை இல்லாத மாநிலமாக கொண்டு வருவேன் என்று அவர் நம்முடைய பொதுச் செயலாளர் சூறைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்சியாளர் நிலைமை என்ன? நாடு முழுவதும் கஞ்சா இருக்கிறது என்று சொன்னால் ஒரு பக்கம் ஆட்சியிலே பொறுப்பிலே இருக்கின்றவர் பொறுப்பிலே இருக்கின்ற ஒருவர் அவர் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு போதைப் பொருளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறார். இது எங்கிருந்து வருகிறது? அமெரிக்காவிலிருந்து சுவிட்சர்லாந்து வழியாகவும் ஆஸ்திரேலியா வழியாக இந்திய அரசுக்கு செய்தி அனுப்பப்படுகிறது. இந்திய அரசுக்கு செய்தி அனுப்பிய உடனே அவர்கள் இரண்டு மாத காலமாக அவர்கள் நோட் செய்து அவர் எங்கெல்லாம் செல்கிறார்கள் செய்து வருகின்ற பொழுது டெல்லியிலே இந்த தேங்காய் துருவலில் இந்த போதைப் பொருளை கலந்து பேக்கெட் செய்து வெளிநாடுக்கு அனுப்புகிறார்கள். அப்படி அனுப்பக்கூடிய நபர் யார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக பிரிவு, அதாவது அவங்களே அவங்க பிரிவு வச்சிருக்காங்க. அதிமுக எப்படி மாணவரணி மகளிரணி என்று பிரிவுகள் வைத்திருக்கிறோமோ அதுபோல திராவிட முன்னேற்ற கழகத்தில் அயலக பிரிவு என்று, அதாவது வெளிநாடு வாழ் மக்களுக்கு தொடர்புடைய அயலக பிரிவு என்ற ஒரு பிரிவை வைத்திருக்கிறார்கள். அதில் ஜாபர் சாதிக் என்கின்ற ஒரு நபர் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்று கட்சி பணியாற்றுகிறார். கட்சி பணியாற்றி முதலமைச்சரை சந்திக்கிறார். அதே போல விளையாட்டுத்துறை அமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை சந்திக்கிறார். இன்னும் அமைச்சரை சந்திக்கிறார். கட்சியுடைய செயல்பாடுகள் வேகமாக இருக்கிறார். அதே நேரத்தில் கட்சியில் எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் வாரி வாரி இழைக்கிறார். அப்படி வாரி வாரி இழைக்கின்ற பணம் எங்கிருந்து வந்து என்று கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கேட்கவில்லை. மாறாக அவர் கொடுக்கின்ற அந்த வெகுமதியை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் அவர் என்ன வேலை செய்கிறார்? நாடே சீரழிக்கக்கூடிய போதைப் பொருள் ஈராயினை கொண்டு வருகிறார். அதாவது இது உலகத்திலேயே ரொம்ப கொடூரமான ஒரு போதை மருந்து. இதை கொண்டு வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார். அவர்தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அயலக பிரிவுடைய மாவட்ட செயலாளர். இப்படி இந்த நாட்டை சீரழிக்கக்கூடிய இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும், இந்த ஆட்சி திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாநிலம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளாமல் இருந்தால், தூங்குவதைப் போல் இருந்தால் இந்த நாடு சீரழிந்து விடும். ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இந்த மாவட்டத்தில் சில காவல் ஆய்வாளர்கள் சிறப்பான முறையில் செயலாற்றினார்கள். அவர்கள் எங்கு கஞ்சா இருக்கிறது என்பதெல்லாம் கண்டுபிடித்து கைது செய்தார்கள். அப்படி கைது செய்த அந்த காவல் ஆய்வாளர்களை இந்த கிருஷ்ணகிரி நகரத்துடைய நகர செயலாளர் அவர்கள் தொல்லை கொடுத்து அவரை மாறுதல் செய்திருக்கிறார். செய்துவிட்டு மட்டும் அதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. மாறாக கடந்த அவருடைய தலைவர் திரு ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவிலே மேடையிலே சொல்லுகிறார். என்ன என்று சொன்னால், நாங்கள் சொல்வதை போல் செய்தால்தான் இங்கே காவலர்கள் ஆய்வாளராக இருந்தாலும் சரி, எஸ்பியாக இருந்தாலும் சரி, இங்கே வேலை செய்ய முடியும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் தூக்கி அடித்து விடுவோம். இப்பொழுது பார்த்தீர்களா, குருபுரப்பள்ளி இன்ஸ்பெக்டரை மாற்றிவிட்டோம், அதே மாதிரி பாகலூர் இன்ஸ்பெக்டரை மாற்றிவிட்டோம், இப்படி இரண்டு மூணு நாலு இன்ஸ்பெக்டர்களை மாற்றிவிட்டோம். எனவே நாங்கள் சொல்வதை இவர்கள் கேட்க வேண்டும். இவர்கள் என்ன சொன்னார்கள்? கஞ்சா விற்பதை தடுத்த இவர்களிடத்திலே அவர்களை கைது செய்ய வேண்டாம் என்று சொன்னார்கள். எவ்வளவு கொடுமை பாருங்கள். இந்த ஆட்சியிலே இருக்கின்ற பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் இவ்வளவு மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய இந்த ஆட்சி நமக்கு தேவைதானா? இதை திருத்த வேண்டும், திருத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திலே நீங்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் மாணவர்களும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை அன்போடு வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மக்களை நலனை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையில் இருந்து, கஞ்சா போதையில் இருந்து, போதை பொருட்கள் மயக்கத்தில் இருந்து, போதை பொருட்கள் மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம், இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம், மாணவர்களை பாதுகாக்க போராட்டம், மாணவர்களை பாதுகாக்க போராட்டம். கிடைக்குது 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 கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம், மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது. விதவிதமாய் போதை பொருள் கிடைக்குது, விதவிதமாய் போதை பொருள் கிடைக்குது. மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு, தமிழ்நாடே மாறி போச்சு. போதை பொருள் கேந்திரமாக மாறி போச்சு.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். போதைப் பொருட்கள் மாஃபியாவோடு தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கிறோம், ஆளும் திமுகவை கண்டிக்கிறோம்.
பாழாகு பாழாகுது பாழாகுது பாழாகுது. கஞ்சா போதையால் மாணவர்களின் வாழ்வு பா- பாழாக்குது. போதைப் பொருட்கள் உபயோகத்தால் இளைஞர்களின் வாழ்வு பாழாக்குது.
பொருட்கள் உபயோக புத்தகம் காக்கும் சுமக்கும் மாணவர்கள், புத்தகம் கா- சுமக்கும் மாணவர்கள் போதையில் மிதப்பது நீதி.